ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டை என் கையை வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆக்கியிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம முடியும் நல்லா பிளாக்காக சூப்பராக மாற்றி கொடுக்குங்க. உங்களுக்கு அரை மணி நேரம் மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி வச்சுட்டா போதும், உங்கள் முடி எல்லாமே நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அந்தளவுக்கு நம்ம சூப்பரான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள், நீங்கள் நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக இதை வந்து ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதோட ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்க எல்லா பொருளுமே நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி தரக்கூடிய பொருள்களை தான் ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். இந்த செம்பருத்தி பூக்களை வச்சு இது கூட ரெண்டே ரெண்டு பொருள்களை மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி தான் இந்த ஹேர் டை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த செம்பருத்தி பூ நார்மலாகவே நம்ம கையில் கசக்கிட்டு பார்த்தோம்னா நல்லா வந்து கலர் வந்து அப்படியே பிடிக்கும், நம்ம கையில் சும்மாவே பிடிக்குங்க. ஆனால் இது கூட வந்து ரெண்டு பொருளை சேர்த்து நம்ம ரெடி பண்ணும்பொழுது நல்லா வந்து நம்ம முடியில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். இப்போ நம்ம இந்த ஹேர் டையை வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணுறது, இது கூட சேர்க்க போகிற பொருள்கள் என்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். இந்த மாதிரி அடியில் உள்ள காம்புகள்லாம் நம்ம எடுத்துடலாம். ஃப்ரெஷ்ஷான பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி கொஞ்சம் வாடி போச்சு அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு 10-15 பூக்கள் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி அடி காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பயன்படுத்த போகிறோம். நான் இதை ஆல்ரெடி வீட்டில் பூக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருப்பேன். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் கூட அந்த பூக்கள் வந்து சுருங்கிடுது பார்த்திங்களா, அந்த மாதிரி சுருங்கின பூக்கள் தான் இது. இப்போ ஒரு 10-15 பூ எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இதை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த செம்பருத்தி பூவை நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து செம்பருத்தி பூக்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்ல ஒரு கலரை தருமோ அதே மாதிரி நம்ம சேர்க்க போகிற இன்னொரு பொருளும் இந்த மாதிரி நல்ல வந்து கலர் பிடிக்கும். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணும்பொழுது சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. அது என்ன அப்படின்னா இந்த மாதுளம்பழத்தோட தோள்களை தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இந்த செம்பருத்தி பூக்களோட அந்த மாதுளம்பழத்தோட தோள்களை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் தான் நம்ம சேர்த்து இப்போ அரைச்சி எடுக்க போகிறோம். நான் நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா செம்பருத்தி பூக்கள் அப்புறமேட்டு மாதுளம்பழத்தோட தோல் ரெண்டுமே அரையணும் இல்லையா, அதனால் நல்லா தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு அப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரெண்டும் சேரும்பொழுது நல்ல ஒரு டார்க்கு கலர் வந்து கிடைக்கிது பாருங்கள்.
ஓரளவுக்கு அரைஞ்சி வந்திருக்கு. ஆனாலும் இந்த மாதுளம்பழத்தோட தோல்கள் வந்து நல்லா நைஸாக வந்து அரையாது. அதனால நம்ம இதை வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த பவுலில் நம்ம வடிகட்டிக்கலாம். செம்பருத்தி பூக்கள் நம்ம சேர்த்ததுனால ரொம்ப திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மரைச்சி எடுத்து இது கழுவி ஊற்றிக்கலாம் உள்ளார. இங்கே எப்படி இருக்குது பாருங்கள், கலர் நமக்கு வந்திருக்கு. நம்ம அப்படியே இதை வந்து பயன்படுத்தணும்னா நல்லா இருக்காது. அதாவது அப்ளை பண்ணுறதுக்கு திப்பி திப்பியாக இருக்கும் நம்ம ஹேரில். அதனால் இந்த மாதிரி நல்லா வடித்து ஜூஸை மட்டும் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். நீங்கள் நல்லா அரைச்சிட்டிங்கன்னா வடிகட்ட வேண்டாம். திப்பி திப்பியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வடிகட்டிட்டு அப்புறமேட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்குறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஹேர் டையை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதுக்கு வந்து முக்கியமாக ஒரு பொடியை வந்து ரெடி பண்ண போகிறோம். அந்த பொடி ரெடி பண்ணிவிட்டு அப்புறமே நம்ம இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த பொடியை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். என்னென்ன பொடியை நம்ம ஃப்ரை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி தரத்துக்காக நம்ம நெல்லிக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம இது கூடவே வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். அந்த ரெண்டு பொடியும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
கரிசலாங்கண்ணி பொடியும் நல்லா வந்து கருமையாக்கி கொடுக்க முடியும். அதேமாதிரி நெல்லிக்காய் பொடியும் அதே மாதிரி தான். நம்ம எடுத்திருக்க செம்பருத்தி பூவும் அப்படி தான். அதேமாரி மாதுளம்பழத்தோட தோல்களும் அதே மாதிரி தான் நல்லா வந்து பிளாக்காக மாற்றி கொடுக்கும். இது எல்லாம் சேர்த்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். கையெடுக்காமல் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி தட்டிக்கும். நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இல்லைன்னா ரொம்ப வந்து அனல் வர ஆரம்பிச்சிரும். நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஆற விட்டதுக்கு அப்புறமேட்டு ஜூஸை ஆட் பண்ணுங்கள். சட்டுன்னு ஆட் பண்ணிட்டோம்னா அப்படியே எல்லாமே வெளியில் வந்துடும். இப்போ நல்லா அதை கலந்து விட்டுடலாம். இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே நல்ல ஒரு பிளாக் கலர் கொடுக்கக்கூடிய பொருள்களை தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் நமக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இதை வந்து சூடுபடுத்திக்கலாம். உங்கள்கிட்ட நெல்லிக்காய் பொடி இல்லை, ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் தான் இருக்குது அப்படின்னா இந்த நீங்கள் அதாவது செம்பருத்தி பூவும் நம்ம வந்து மாதுளம்பழத்தோட தோல்களும் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து நீங்கள் நெல்லிக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஆட் பண்ணி சேர்த்து அரைச்சி நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கலாம். எடுத்து கூட நீங்கள் இந்த மாதிரி டை ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். எப்படி கலர் மாறி வருது பாருங்கள். இதை ஓவர் நைட் வச்சுட்டு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா உடனே நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வந்து கலர் வந்து பிடிக்கும். கொஞ்சம் திக்காக வரட்டும், அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
உங்களுக்கு ஒத்துக்குது அவரி பொடி, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் அவரி பொடி கூட அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். கொதி அடங்கிருச்சு. இப்போ இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட அப்படியே விட்டுடலாம் நம்ம. பட் இப்போ ஹேர் டை வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ ஹேர் டை நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். கலர் எந்த மாதிரி பிடிக்குது பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி எப்படி கலர் பிடிக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம முடியும் நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். நான் கையை கூட அலம்பிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எந்த அளவுக்கு என் கை வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு பாருங்கள். நம்ம சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாம் நல்லா வந்து ஒரு கருமையை கொடுக்கக்கூடிய பொருள்களை தான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும். கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் எப்படி பிடிக்குது பாருங்கள். நான் கையை வாஷ் பண்ணிட்டு கூட வரேன் பாருங்கள். இப்போ கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஆனாலும் கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நல்லா பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி தாங்க பிடிக்கும் நம்ம முடியிலையும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஒரு 2 ஹார்ஸ் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு விட்டுட்டிங்கன்னா போதும், உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக பிளாக்காக மாறிடும். எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். நினச்சே பார்க்க முடியாது அந்தளவுக்கு நல்லா வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆகுது. எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வாங்க இந்த ஹேர் டை என்னுடைய ஹேரில் எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி நமக்கு ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம்.
இப்போ ஹேர் டையை நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். ஆயில் இருக்கிற ஹேரில் வந்து அப்ளை பண்ணாதீங்க, அப்போ வந்து நமக்கு நல்லா பிடிக்காது. இப்போ பாருங்கள், நான் அந்த அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் தான் வைப்பேன். நல்லா எனக்கு ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு ஒரு அன்ஈஸியாக ஃபீலாக இருந்துச்சுன்னா ஒரு 2 நாள் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஷிகக்காய் இதை மாதிரி நேச்சுரல் ஷாம்பு ஏதாவது போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடி எல்லாமே நல்லா கருகருன்னு மாற்றி கொடுத்துரும். நல்ல வெள்ளை முடியை வந்து மாற்றி கொடுக்கும். நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னென்னா நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே கெமிக்கல் ஹேர் டை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு லேட் ஆகும் இது வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆகிறதுக்கு. இப்போ எதுவுமே நீங்கள் அப்ளை பண்ணல, இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா டக்குன்னு உங்கள் முடி நல்லா சேஞ்ச் ஆயிரும். என் கையிலேயே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இதில் நம்ம சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாமே நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி தரத்துக்கான பொருள்கள் தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you.